ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாரோட வீட்லேயும் பாத்ரூமில் எந்தவித பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து ஓடோனில் மாதிரி நிறைய ஏர் ஃப்ரெஷ்னர் வந்து வாங்கி யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து சீக்கிரமாக தீர்ந்து போயிருங்க. மாதம் மாதம் நம்ம வந்து அதிகமாக காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வந்து வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே குறைவான செலவில் ஓடோனில் வந்து எப்படி ரெடி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இது கூடவே நான் வந்து இன்னொரு ஒரு டிப்பும் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்க்கலாம். ஒரே ஒரு லெமன் இருந்தால் போதுங்க, நம்ம வீட்டு டாய்லெட்டில் எந்த வித பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக மெயின்டைன் பண்ண முடியும். அது எப்படின்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி நல்லா க்ரீனாக இருக்கிற ஒரு எலுமிச்சப்பழம் எடுத்துக்கோங்க. இந்த எலுமிச்சப்பழத்தை நம்ம வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் கத்தியை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்குள்ளே இருக்கிற விதை வந்து நமக்கு தேவையில்லைங்க. இதுக்குள்ளே இருக்கிற விதையெல்லாம் நம்ம வந்து தனியாக எடுத்துடலாம். தனியாக எடுத்து அதை வந்து தூக்கி போட்டுருங்க. இப்போ அடுத்ததாக நான் வந்து இந்த மாதிரி ஒரு மாஸ்க் எடுத்திருக்கேங்க. நம்ம வீட்டில் பழைய மாஸ்க்கெல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அது இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த மாஸ்கில் நம்ம ஒரு சைடில் சிசரை வச்சு கட் பண்ணி எடுக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு எண்டில் வந்து சிசரை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் பழைய மாஸ்க் இல்லை அப்படின்னா கவலையப்படாதீங்க. நம்ம வீட்டில் வந்து பழைய நெட்சால் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை கூட நீங்கள் வந்து சின்ன பீஸாக கட் பண்ணி அதுக்குள்ளே இந்த எலுமிச்சப்பழத்தை வந்து போட்டு நீங்கள் வந்து நல்லா டைட்டாக ஒரு எண்டில் வந்து கயிறு வச்சு கெட்டி எடுத்து கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மாஸ்கோட ஒரு எண்டில் வந்து சிசரை வச்சு கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி எடுத்த எலுமிச்சப்பழத்தை உள்ளே வைக்கணுங்க. இந்த மாஸ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு லேயர் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு லேயர் இருக்குது பாருங்கள், அதுக்குள்ளே தான் நம்ம வந்து வைக்கணும். இப்போ பாருங்கள், நான் வீடியோவில் காட்டுறேன் பார்த்தீங்களா, இதுக்குள்ளே தான் நம்ம வந்து வைக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்த இந்த எலுமிச்சப்பழம் பீஸ் எல்லாத்தையும் உள்ளே வச்சிடலாம். உள்ளே வச்சதுக்கப்புறமா இதோட எண்டில் வந்து இந்த மாதிரி ஒன்று சேர்த்து நம்ம வந்து டைட்டாக கெட்டி எடுக்கணுங்க. நம்ம ஒரு சைடில் கட் பண்ணி எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த கயிறை வச்சே நம்ம வந்து டைட்டாக நல்லா முடிச்சு போட்டு எடுத்துக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு முடிச்சு நல்லா டைட்டாக போட்டு விட்டுருங்க. இதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி ஃப்ரெஷ் லெமன் தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம வீட்டில் வந்து எலுமிச்சை பழம்லாம் நீங்கள் வந்து ஜூஸ் போடுறீங்க அப்படின்னா நமக்கு வந்து நிறையாவே அந்த எலுமிச்சப்பழ தோல் வந்து வேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் வந்து சாறு பிழிஞ்சிட்டு அந்த எலுமிச்சப்பழ தோல் வந்து வேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா அதையும் கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து போடலாம். இப்போ இதை நம்ம அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டு பாத்ரூமில் இந்த ஃப்ளஷ் டேங்க் இருக்குது பாருங்கள், அதை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்ததை இந்த மாதிரி ஒரு ஓரமாக மாட்டி விடுங்க. மாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் டாய்லெட்டில் எந்த வித பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக மெயின்டைன் பண்ண முடியும். நீங்கள் ஒவ்வொரு தடவையும் பாத்ரூம் யூஸ் பண்ணிவிட்டு ஃப்ளஷ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு டாய்லெட்டில் எந்த வித கிருமியும் இல்லாமல் நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக மெயின்டைன் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம லெமன் சேர்த்துருக்கிறதுனால நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்குங்க. எந்த வித பேட் ஸ்மெல்லும் இருக்காது. இதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம கடைகளில் அதிக காசு கொடுத்து பொருள் வாங்கி யூஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த டிப்பில் நம்ம வந்து கடைகளில் அதிக காசு கொடுத்து வாங்குகிற ஏர் ஃப்ரெஷ்னர் வந்து வீட்லேயே நம்ம வந்து எப்படி ரெடி பண்ணுறது தான் பார்க்க போகிறோங்க. குறைவான செலவில் ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு கட்டிங் போர்டு வச்சுக்கோங்க. அடுத்ததாக அதுக்கு மேலே அந்த மாதிரி ஒரு நியூஸ் பேப்பரை சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இதுக்கு மேலே வந்து நான் வந்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு நாப்தலின் பால்ஸ் வந்து சேர்த்துக்க போகிறேங்க. நாப்தலின் பால்ஸ்னால் பாச்சா உருண்டை இருக்கு இல்லையா, அதுதான். இதில் வந்து நம்ம ரெண்டு போல் எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த நியூஸ் பேப்பரை நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுத்ததாக நான் வந்து இந்த மாதிரி ஒரு இடிக்கல் எடுத்திருக்கேங்க. ஒரு இடிக்கல் அல்லது ஒரு சுத்தியலை வச்சு இதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா தட்டி நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இதை நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் எடுத்துக்கங்க. அதில் வந்து சேர்த்துக்கங்க. இப்போ அதே நியூஸ் பேப்பரை வச்சுட்டு அடுத்ததாக இதில் வந்து ஒரு அஞ்சு கற்பூரம் எடுத்திருக்கேங்க. இதை வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அஞ்சு கற்பூரத்தை வச்சுட்டு மறுபடியும் இந்த மாதிரி நியூஸ் பேப்பரை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு இடிக்கல் வச்சு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் நம்ம இந்த பவுலுக்குள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து பெர்ஃப்யூம்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன பிராண்ட் யூஸ் பண்ணுறீங்களோ எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. இது வந்து கண்டிப்பாக சேர்க்கணும்னு இல்லை, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். பெர்ஃப்யூம் சேர்க்குறதுனால நல்லா வாசனையாக இருக்கும், அதனால் நான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சமாக நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம வீட்டில் வந்து துணிகளுக்கு நல்ல வாசனைக்காக பயன்படுத்தக்கூடிய கம்ஃபோர்ட் இருக்கு இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேங்க. இதுதான் சேர்க்கணும்னு இல்லை, நீங்கள் உங்கள் வீட்டில் கம்ஃபோர்ட்டுக்கு பதிலாக வேறு ஏதாவது ஃபேப்ரிக் சாஃப்ட்னர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது கூட சேர்த்துக்கலாங்க. இதில் வந்து ஒரு அரை மூடி அளவுக்கு சேர்த்துக்கங்க. ரொம்ப அதிகமாக சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, அரை மூடி சேர்த்திங்கனாலே போதும். இப்போ அடுத்ததாக இதில் நம்ம பேக்கிங் சோடா சேர்க்க போகிறோம். அதாவது ஆப்ப சோடான்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கங்க. இப்போ அடுத்ததாக இதில் கலருக்காக நான் வந்து கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். இது நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக இதில் வந்து நம்ம க்ளூ சேர்க்கணுங்க.
உங்கள் வீட்டில் ஃபெவிகால் அல்லது நீங்கள் வேறு க்ளூ வச்சுருக்கீங்கன்னா எது வேணாலும் சேர்த்துக்கலாம். என்ன பிராண்டுனாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒன்றோடு ஒன்று எல்லாம் மிக்ஸ் ஆகுற அளவுக்கு கலந்து எடுத்துக்கங்க. இப்போ அடுத்ததாக நான் இந்த மாதிரி ஒரு பேப்பர் கப் எடுத்திருக்கேங்க. இதில் நம்ம ரெடி பண்ணி எடுத்ததை சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பேப்பர் கப் இல்லைன்னா கவலையப்படாதீங்க. நம்ம கடைகளில் ஸ்வீட்டு அல்லது மயோனைஸ்லாம் வாங்கினோன்னா சின்ன சின்ன பிளாஸ்டிக் கண்டெய்னர்லாம் கிடைக்கும் இல்லையா, அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறமா ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி மேலே வந்து எல்லாம் ஈவனாக இருக்கிற அளவுக்கு இது போல் நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா ஃப்ளாட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதாங்க. இதை நம்ம அப்படியே எடுத்துகிட்டு போய் நல்லா வெயிலில் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா காய வச்சுருங்க. ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் வந்து நல்லா காயணுங்க. நல்லா ட்ரை ஆகி வரணும். இப்போ அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி எடுத்த ஏர் ஃப்ரெஷ்னர் இருக்குது பாருங்கள். அதை வைக்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு ஸ்டாண்டு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் வந்து தூக்கி போடுற சோப்பு டப்பா தான் எடுத்திருக்கேங்க. சோப்பு டப்பாவை இனி தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரிலாம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. சோப்பு டப்பா மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் வந்து ஓடோனில் நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்கீங்க, அது தீந்துருச்சு அப்படின்னா அதோட டப்பாவை கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது நம்ம வீட்டில் வந்து பெர்ஃப்யூமு, க்ரீமு ஏதாவது வாங்கினோன்னா அதிலலாம் டப்பா இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் அகலமான டப்பா இருந்துச்சுன்னா என்ன டப்பானாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த பாக்ஸில் வந்து நம்ம வந்து மேலே கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இது போல் ஒரு சிஸ்ஸரை வச்சு இந்த மாதிரி நீங்கள் சைடில் வந்து கட் பண்ணி எடுங்க. சைடில் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இது போல் நீங்கள் வந்து கொஞ்சமாக சென்டரில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வீடியோவில் காட்டுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இதோட சென்டரில் வந்து நம்ம கத்திரிக்கோல் அல்லது கத்தியை வச்சு ஓட்டை போட்டு எடுக்கணுங்க. இந்த மாதிரி சின்னதாக ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. ஓட்டை போடும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனமாக ஓட்டை போடுங்க. இது அட்டைப்பெட்டிங்கிறதுனால பிஞ்சிடக்கூடாது இல்லையா? ஸோ நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக ஓட்டை போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சின்னதாக ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி எடுத்த ஏர் ஃப்ரெஷ்னர் வந்து ஒரு நாள் முழுக்க நல்லா வெயிலில் வந்து காய வச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ பாருங்கள், இது வந்து நல்லா ட்ரை ஆயிருச்சு. இதை வந்து நீங்கள் மேலே தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையில் ஒட்டாமல் வருங்க. இப்போ பாருங்கள், இது வந்து பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக சைனிங்காக இருக்குன்னு. இனி நம்ம கடைகளில் அதிக காசு கொடுத்து ஓடோனில் மற்ற பிராண்ட் எதுவுமே வாங்கணும்னு அவசியமே இல்லைங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே குறைவான செலவில் நம்ம வந்து இந்த மாதிரி ஈஸியாக ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா நம்மளோட மணியும் சேவ் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக ஒரு மாதத்துக்கு மேலேயே வருங்க.
இப்போது நம்ம ரெடி பண்ணி எடுத்த சோப்பு ஸ்டாண்ட் இருக்குது பாருங்கள், அதுக்குள்ளே வந்து இதை வச்சிடலாம். வச்சுட்டு இதை வந்து அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டு பாத்ரூமில் ஏதாவது ஆணி அடிச்சிருந்தீங்கன்னா அந்த ஆணியில் வந்து தொங்க விடலாம். அல்லது இந்த மாதிரி பாத்ரூம் டைல்ஸில் வந்து ஸ்டிக்கர் ஹூக் வந்து போட்டு ஒட்டி விட்டுட்டு அதில் கூட நீங்கள் வந்து மாட்டி விடலாங்க. ஒவ்வொரு முறையும் நீங்கள் வந்து பாத்ரூம்குள்ளே என்ட்ரு ஆகும்போது உங்களுக்கு நல்ல வாசனையாக இருக்குங்க. இதில் வந்து நம்ம பெர்ஃப்யூமு கம்ஃபோர்ட்லாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்பவே வாசனையாக இருக்கும். நம்ம வீட்டில் பாத்ரூமில் எந்த வித பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் நம்ம ஃப்ரெஷ்ஷாக மெயின்டைன் பண்ண முடியுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முழுசாக பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இது மற்றவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.